கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு பள்ளியின் ஆசிரியர்கள் மூன்று பேர் சேர்ந்து அப்பள்ளியில் பயின்று வரும் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ள அவல நிலையும் கையாலாகாத விடியா திமுக அரசை கண்டித்தும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு பள்ளியில் ஆசிரியர்கள் மூன்று பேர் சேர்ந்து அப்பள்ளியில் பயின்று வந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதை கண்டித்தும் கையாலாகாத விடியா திமுக அரசை கண்டித்தோம் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் போச்சம்பள்ளி தாலுகா ஆபீஸ் எதிரே நடைபெற்றது இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆளும் திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது தேமுதிக கிழக்கு மாவட்ட செயலாளர் கே ஆர் சின்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் அப்பா பிள்ளை வரவேற்புரை ஆற்றினார் மாவட்ட கழக அவைத்தலைவர் முருகன் பர்கூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் திருநாவுக்கரசு முன்னிலை வகித்தனர் கழக அவைத்தலைவர் டாக்டர் வி இளங்கோவன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன எழுச்சி உரையாற்றினார் அப்போது அவர் பேசும்போது மது மற்றும் போதையினால் தமிழகம் தள்ளாடுவதாகவும் அதை தடுக்க வேண்டிய ஆளுங்கட்சி போதைப் பழக்கத்தை ஊக்குவிப்பது பொதுமக்களுக்கு பெரும் துயரத்தை ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்தார் ஆகவே இந்த திமுக அரசை அப்புறப்படுத்த வேண்டிய காலம் வெகு தொலைவில் இல்லை எனவும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு தமிழக அரசு ஐம்பது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் வேண்டுகோள் வைத்தார் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொருளாளர் லக்ஷ்மணன் மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் முருகேசன் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் சங்கர் பொதுக்குழு உறுப்பினர் ஏ கே வேலு பலராமன் சதீஷ் கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன் மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல் காவேரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு பர்கூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் கே வி கோவிந்தராஜ் மத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் விவேகானந்தன் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர் ஊத்தங்கரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் கதிர்வேல் மேற்கு ஒன்றிய செயலாளர் மாதேஸ்வரன் நாகர்ஜூனல்லி பேரூராட்சி செயலாளர் கே எஸ் கோவிந்தராஜ் பர்கூர் பேரூராட்சி செயலாளர் மகேஷ் ஊத்தங்கரை பேரூராட்சி செயலாளர் துரை விவசாய அணி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி இளைஞரணி துணை செயலாளர் சுரேஷ் வர்த்தக அணி செயலாளர் விஜயகாந்த் உள்ளிட்ட ஏராளமான மாநில மாவட்ட நகர ஒன்றிய பேரூராட்சி நிர்வாகிகள் ஊராட்சி செயலாளர்கள் கழக செயலாளர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் இறுதியாக போச்சம்பள்ளி ஒன்றிய அவைத் தலைவர் மகேந்திரன் நன்றி உரையாற்றினார் அரசு மக்களை காக்க வேண்டி நடைபெறுகின்ற அரசாக இருக்க ஆனால் குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற அரசாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது பாலியல் பலாத்காரத்தை கண்டிக்க வேண்டிய அரசு தடுக்க வேண்டிய அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசு இதையெல்லாம் திருத்தி குற்றவாளியை பாதுகாக்கின்ற நிலையில் தான் இருக்கிறது இதை வன்மையாக கண்டிக்க வேண்டும் அதை செய்கின்ற முதல் நபர் தமிழகத்திலேயே யாரோடு அன்பு துணைவியார் கழகத்துறை பொதுச் செயலாளர் அணியாளர்கள் எங்கு எந்த கொடுமை நடந்தாலும் எங்கு எந்த தவறு செய்தாலும் முதல் குரலாக வன்மையாக கண்டிப்பதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று களத்தில் இருக்கின்ற முதல் தலைவி மக்கள் தலைவி அந்நியார் மக்களுக்காக இருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் நாளை இந்த நாட்டை ஆள் தான் மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை அதை உடனடியாக தீர்க்கின்ற வழியில் அவர்கள் செய்வார்கள் திட்டமிட்டு செய்வார்கள் நிறைவான ஆட்சி தமிழகத்துக்கு தருவார்கள் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் சற்று கூறிய இரண்டு நாட்களுக்கு முன்னால் இதே போச்சப்பள்ளியில் ஒரு கொடுமை நடந்திருக்கிறது கொடுமையை நடத்தியது யார் என்பதை தெளிவாக புலனாய்வு மூலம் செய்கின்ற பொழுது அங்கே அந்த குழந்தைகளுக்கு யார் ஆசிரியராக மட்டுமல்லாமல் தாய் தந்தையாகவும் கடவுளாகவும் இருந்து எல்லாவற்றையும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஆசிரியர் மூன்று பேர் அந்த குழந்தையை பாலியல்படுத்த பலாத்காரம் என்று சொன்னால் மரண தண்டனை வழங்கி அவர்களின் முஸ்லீம் என்னென்ன கொடுமைகள் செய்ய வேண்டுமோ அத்தனை குற்றவாளி செய்த நாளை இந்த நாட்டில் கொடுமைகள் நடைபெறக்கூடாது என்பது மக்களை அச்சுறுத்த வகையில் மக்களுக்கு தெரிகின்ற வகையில் பல தண்டனைகளை சொல்வார்கள் அதை போல இங்கே இந்த கொள்முகளை செய்தவர்கள் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அரசு இந்த மாதிரி ராஜாக்கள் தான் அந்த காலத்துல நாட்டு ஓட்டு வச்சு மக்களுக்கு எல்லாம் தந்தோலா போட்டு எல்லாத்தையும் கூட்டி வச்சு மக்களுக்கு தெரிகின்ற வகையில் அந்த கையவாளியை சுட்டி காட்ட அந்த கையவாளியினுடைய குடும்பத்தை தெரிவில் நிப்பாட்டி பல கொடுமைகள் செய்தவர்களை சாவடிப்பார்கள் வளர்ந்ததனை வழங்குவார்கள் அதை போல இந்த நாட்டியம் இம்மாதிரி வன்முறைகள் பாலியல் வன்கொடுமைகள் தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சட்டம் மட்டும் போதாது அதை நிறைவேற்றுகின்ற அரசாக இருக்க வேண்டும் குற்றவாளிக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற அரசை தூக்கி எறிய வேண்டும் அம்மாவி அரசை தமிழகத்திற்கு எதிர்வாழ்க்கான மக்கள் அவர்கள் புரிந்து கொண்டு மாதிரி அரசுக்கு வரவிடக்கூடாது என்பதை உறுதியாக நின்று ஒரு தகுந்த நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தகுந்த நீதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய ஆதரவில் இருக்கின்ற அரசு தான் செய்ய முடியும் அந்த அரசுக்கு உறுதியாக அந்நியாளர்கள் மக்களுக்கு காவலாக காவல் தெய்வமாக இருப்பார்கள் என்ற உறுதியினை உங்களுக்கு அளித்து இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு ஏன் பெருமக்கள் எப்போ இதனால் எல்லா ஆசிரியர்களும் கெட்டுள்ளது கெட்ட குணம் படைத்த இந்த பூசிய மூன்று ஆசிரியைகளில் என்ன செய்ய வேண்டுமோ அதை நடுத்தறிவில் செய்ய வேண்டும் அம்மாதிரி பெரியதாக மக்கள் கூட மற்றவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிற வண்ணம் இதை செய்ய வேண்டும் கடுமையான சட்டத்தை அவர்கள் மீது அமுல்படுத்தி தகுந்த தண்டனை வழங்கி மக்களுக்கு எதிர்காலத்தில் தகுந்த பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் இதை வன்மையாக கண்டிப்பவர் இனி வருங்காலங்கள் இம்மாதிரி நடந்தால் முதலமைச்சர் தீப்பிட்டே இங்கிருந்து படை புறப்பட்டு முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் வெளியிலே வர முடியாத அளவுக்கு தமிழக முதல் மக்கள் திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை சந்திப்பார்கள் செய்தியை உங்களுக்கு சொல்லி மற்றது சொல்றது ஒண்ணுங்க ஆகவே தயவு செய்து நீதியை நிலைநாட்டுங்கள் தண்டனையை விரைவாக வழங்கிடுங்கள் எங்களுக்கு டெல்லியில் நினைத்துப் பார்க்க வேண்டும் மு க ஸ்டாலின் குடும்பத்தை மட்டும் பாதுகாப்பதற்காக தன் குடும்பம் மட்டும் தமிழகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு ஆட்சியை நடத்துகிறார் இந்த ஆட்சி அடக்கப்பட வேண்டும் ஒழிக்கப்பட வேண்டும் மாற்றப்பட வேண்டும் அதற்கு உண்மையான சக்தி யாரும் இருக்கிறார்கள் சொன்னால் திராவிட கழகத்திலே மட்டும்தான் கலாச்சாரப்படி என்னென்ன கொடுமைகள் என்ன தெரியாது என்ன தெரியாது அந்த அளவுக்கு ஒரு கொடுமையை அந்த குடும்பத்திற்கு எங்கேயோ கள்ளச்சாலையை காட்டலாம் அதை குடிக்கலாம் சாவரம் கள்ளச்சாராயம் காய்ச்சல் வந்து ஒரு சிறிய ஜாமீன் கொடுத்து வெளியில் ஜாலியாக இருக்கா மறுபடியும் டாக்குறாங்க ஏதோ அதையே சேர்த்து குடிச்சு அவன் செத்து போட்டுலாம் பெரிய அவருக்கு பத்து லட்சம் கொடுக்கறீங்க சிறுமிக்கு என்ன செய்ய போறீங்க ஐம்பது லட்சம் வழங்கினாலும் பிரச்சனை செய்யலாம் ஆனாலும் ஒரு இடைக்கால நிவாரணமாக ஐம்பது லட்சம் நிவாரணத் தொகை உடனடியாக வழங்கி இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுகோளை விடுத்து வன்மையாக திராவிட முன்னேற்ற கழகம் அரசை கட்டிக்கொண்டவரும் நாளை தகுந்த நீதிபதி வேண்டும் என்று உங்களின் சார்பாக தமிழக மக்களின் சார்பாக அந்நியாரின் சார்பாக பேசிய திராவிட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு நன்றி உடன் விளைவேறு நன்றி வணக்கம் அனைத்து கட்சியுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி இழந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் கேப்டன் டிவி மற்றும் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்